தவளை தன் வாயில கெடும்பாங்க. அது யாருக்கு பொருந்ததோ இல்லை. இப்போ காங்கிரஸோட சமீபத்திய செயல்பாடு நிச்சயமாக பொருந்தும். காங்கிரஸ் எப்பொழுதுமே நல்ல பேர் எடுக்கிறது இல்லை. அவங்கள பற்றி நல்ல விஷயங்கள் வரப்போ அதையும் அவங்களால சரியாக பயன்படுத்த தெரிஞ்சுக்கிறது இல்லை. நீங்கள் சமீபத்திய உதாரணமாக சொல்லலாம். மரியாதைக்குரிய முன்னாள் பாரத பிரதமர் Manmohan Singh அவர்கள் சமீபத்தில் இறந்தார். அவருக்குரிய மத்திய அரசு காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தால் என்ன மாதிரியான ஏற்பாடு பண்ணுவாங்களோ அதை விட பல மடங்கு சிறப்பாக தான் ஏற்பாடுகளை செஞ்சாங்க. அவங்களுக்குரிய அவருடைய நினைவு சின்னத்துக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. யமுனை நதிக்கரையில் அவருடைய இறுதிச் சடங்கு நடக்க ஏற்பாடு பண்ணாங்க. ராஜ்காட் பக்கத்தில் நடத்தலைங்கிறது காங்கிரஸோட குற்றச்சாட்டு. ராஜ்காட் பக்கத்தில் அன்றைக்கி மழை, அந்த மழை அதிக மழை காரணமாக நிறையா நீர் தேங்கும், முக்கிய விஐபிகள் வருவாங்க, ஏற்பாடுகள் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறதால கொஞ்சம் நல்ல நீர் தேங்காத பகுதியில் நிறைய இறுதிச் சடங்கை நடத்துனாங்க. ஆனால் காங்கிரஸோட வல்ல இளவரசர்கள் பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை அவமதிச்சிட்டாங்க, இட நெருக்கடியான பகுதியில் செஞ்சிட்டாங்க, ராஜ்காட் பக்கத்தில் அனுமதி கொடுக்கல, இப்படியெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டு. எப்படி நம்ம அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி செயல்படுறாரு, இது அம்பேத்கர் அவமதிச்சிட்டாரு, ரஃபேல் ஊழல் பண்ணிட்டாரு, இப்படி எப்படி இதெல்லாம் பொய் சொல்கிறாங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அதே பொய்யை அதே மாதிரி பொய்யை இப்பயும் சொல்லி மாட்டிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ராஜ்காட்டுங்கிறது 247 ஏக்கர் கொண்ட ஒரு பெரிய பகுதி. இதில் மகாத்மா காந்தியோட நினைவு வேந்தல், அதாவது அவரோட இறுதிச் சடங்கு அங்கே தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி, நேரு, இந்திரா காந்தி, காந்தி இந்த குடும்பத்தோட 3 பேரோட இறுதிச் சடங்கு நினைவு சின்னம் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் யாருக்குமே மரியாதை செலுத்தலை காங்கிரஸ். இவ்வளவு பேசுகிற காங்கிரஸ் sardar vallabhbhai patel, முதல் ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத், லால் பகதூர் சாஸ்திரி இவங்களுக்கெல்லாம் வச்சிருக்கலாம் 247 ஏக்கர் இடம். ஆனால் அவங்களுக்கு அதை பற்றி ஆர்வம் இல்லை. ஏன்னா எல்லா பேருமே தங்கள் குடும்பத்துக்கு தான் வரணும், எந்த ஒன்று செஞ்சாலும் அது தங்கள் குடும்பத்தை ஒன்றாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸோட எண்ணம். எல்லாமே தன்னோட குடும்பத்து பேரில் தான் இருக்கும். ரயில், ஏர்போர்ட், ரயில்வே எல்லாம் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, நேரு இப்படி தான் இருக்கும். இறுதிச் சடங்கும் இறுதி மரியாதையும் தங்கள் குடும்பத்துக்கு தான் கிடைக்கணும், மற்றவங்களாம் தலைவர் இல்லை, மற்றவங்களாம் தங்களுடைய குடும்பத்தோட அடிமை அப்படிங்கிறது அவங்களோட பொதுவான அவங்களுடைய எண்ணங்களே அப்படி தான் இருக்கும். அந்த எண்ணத்தை மாதிரி தான் அதோட பிம்பங்களாக தான் இவ்வளோ வருஷம் 65-70 வருஷமாக அதுதான் தொடர்ந்துகிட்ருக்கு.
Manmohan Singh அவர்கள் பிரதமராக இருக்கும்போது 2014-13 ராஜ்காட் பகுதியில் யாரோட இறுதிச்சடங்கு, எந்த பிரதமர், முன்னாள் பிரதமர், ஜனாதிபதி இவங்களோட இறுதிச் சடங்கு இங்கே அனுமதி இல்லை அப்படிங்கிறத கொண்டு வந்தது Manmohan Singh தான் 2013. அதுக்கப்புறம் ஒரு பகுதியை நிர்ணயித்தாங்க. அந்த பகுதியில் தான் இப்போ நடக்குது. அந்த மன்மோகன் சிங்குக்கும் நினைவு சின்னம் ராஷ்டிரிய ஸ்மிருதி ஸ்தலில் வைக்கப்படணும்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. 2013 ராஷ்டிரிய ஸ்மிருதி ஸ்தலில் நினைவு சின்னம் வைப்பது எந்த பிரதமர், முன்னாள் பிரதமர் யாராக இருந்தாலும் இனி ராஷ்டிரிய ஸ்மிருதி ஸ்தலில் தான் வைக்கணுங்கிறது 2013 காங்கிரஸ் செய்த முடிவு. அந்த முடிவுப்படி தான் மத்திய அரசு அங்கே அவருக்கு நினைவு சின்னம் எழுப்புது, பர்மிஷனும் கொடுத்துட்டு. இவங்க என்ன ராஜ்காட்டில் செய்யலை, மத்திய அரசு வந்து அவமதிச்சுட்டு இப்படி பிரச்சனையை கிளப்புறதுக்கு முயற்சி பண்ணாங்க, எடுபடலை. இவங்க எப்பொழுதுமே அப்படி தான். நரசிம்மராவ் இறக்குறாரு, அவரை டெல்லியில் அடக்கம் செய்ய அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் விரும்பலை. அவரை ஹைதராபாத்திலே அடக்கம் செய்கிறதுக்கான ஏற்பாடை செஞ்சாங்க. ஆர்வம் காட்டல. காங்கிரஸோட தலைமை அலுவலகத்திலேயே அவரோட இறுதிச் சடங்கு நடத்துறதுக்கு காங்கிரஸ் விரும்பலை. நினைவு சாம்பலை கூட அவங்க காங்கிரஸ் அலுவலகத்தில் வைக்கல. சோனியா காந்தி, ராகுல் காந்தி கூட இங்கே அவங்களுடைய நினைவு அவருடைய இறுதிச் சடங்கோட நிகழ்ச்சிக்கு போகல. இதுதான் காங்கிரஸ் தங்கள் தலைவர்கள் மீது கொண்ட மரியாதை. சரி, sardar vallabhbhai patel பண்ணாங்களா? அதுவும் கிடையாது. முக்கியமான பல அமைச்சர்களே சர்தார் வல்லபாய் பட்டேலோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கல. நாடே கலந்துக்கிட்டு 6 மைல் தூரம் அவருடைய இறுதிச் சடங்கு நடந்துச்சு. ஆனால் sardar vallabhbhai patel இதில் நேருவோட முக்கியமான தளபதிகள் பெரிதாக கலந்து கொள்ளலை. நேருவே கலந்துக்கலங்கிறது ஒரு இது இருக்குது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு நிகழ்ச்சியில் நேருவே கலந்துக்கல அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுதான் காங்கிரஸ் அரசாங்கம் அவர்கள் தலைவர்களுக்கு கொடுக்குற மரியாதை. காலஞ்சென்ற Manmohan Singh அவர்கள் இவங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்கன்னா கிடையாது. ராமன் அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணிட்டார், மன்மோகன் சிங்கை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக வச்சிங்க அப்படின்னு. அதுக்கு பிறகு நரசிம்மராவும் அவரோட திறமை தெரியும், ஃபினான்ஸ் மினிஸ்டராக அவர் வந்து வைக்கிறார், அலோவ் பண்ணுறார். அப்போ காங்கிரஸில் உள்ள மூத்த அமைச்சர்கள் யாருக்கும் விருப்பம் கிடையாது. ஆனால் Manmohan Singh ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆனதால தான் அன்றைக்கு இந்தியாவோட பொருளாதாரம் மிகவும் மோசமாக இருந்த பொருளாதாரம் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துச்சு.
சரி, Manmohan Singh வந்து இந்தியா காங்கிரஸ் அரசாங்கம் இந்தியாவோட பொருளாதாரத்தை முன்னேற்றினா அப்படி கிடையாது. இவ்வளோ மோசமான பொருளாதாரத்துக்கு காரணமும் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். கிட்டத்தட்ட 40 வருஷம் அந்த காலத்தில் 40 வருஷம் அவங்க மோசமான ஆட்சியின் விளைவாக தான் அந்த பொருளாதாரமே சிதஞ்சிச்சு. அதை வந்து Manmohan Singh வந்து வெளியிலேருந்து வந்த ஒரு அதிகாரி சரி செஞ்சார். அன்றைய அமைச்சர்கள் யாருமே அதுக்கு ஒத்துழைப்பு கிடையாது. நரசிம்மராவுக்கும் ஒத்துழைப்பு கிடையாது. நரசிம்மராவும் சோனியா காந்தி இவங்களோட குடும்பத்தோட எதிர்ப்பை மீறி தான் அவர் பிரதமராக இருந்தார். ஆனால் அவங்க குடும்பத்தோட கட்டுப்பாடுகள் இல்லாமல் செயல்பட்டார். அதனால் அவரோட இறுதிச் சடங்கு வரலாம் அவங்க ஒழுங்காக சப்போர்ட்டே பண்ணலன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் Manmohan சிங்கை ஒரு பொம்மை பிரதமராக வச்சுக்கிறதுக்கு காங்கிரஸ் விரும்பினிச்சு. அப்புறம் தான் அவர் வந்தார். அவரை பொம்மை பிரதமராக வச்சுட்டு எல்லாரும் அவன் அவனுக்கு தேவையான மத்திய அமைச்சர் பதவியெல்லாம் பிரிச்சுட்டு அவன் அவன் ஊழல் பண்ணான். ஆனால் இவர் நேர்மையாக இருந்தார். இவரோட நேர்மையாக இருந்த வெளிப்பாடாக இவர் எந்த காங்கிரஸ் அரசாங்கம் கடந்த 10 வருஷத்தில் பெருசாக ஊழல் குற்றச்சாட்டில் மாட்டலை. அது காரணம் Manmohan Singh தான். காங்கிரஸ் குடும்பம் வந்து இப்போ உள்ள காங்கிரஸ் கூட்டமாக கிடையாது. ஆனால் அதில் 2G ஊழல், CW ஊழல், இப்படி பல ஊழல்கள் வந்து Manmohan Singh ஆட்சி காலத்தில் நடந்துச்சு. அது கூட்டணி கட்சியால் காங்கிரஸ் அமைச்சர்களால் நடத்தப்பட்டது. இப்படி வந்து ஒரு பெருமைக்குரிய Manmohan Singh அவரே அவர் இருக்க காலத்தில் வந்து காங்கிரஸ் அரசாங்கம் ஒழுங்காக பயன்படுத்தினா அதுவும் கிடையாது. சோனியா காந்தி அவர் பொம்மையாக தான் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க நிற்பாங்க, அவங்க உட்காந்துருப்பாங்க, இவர் நிற்பார். இப்படி தான் பல இடத்துல நடக்கும். ராகுல் காந்தி வந்து அவரோட பதவி 10 வருட பதவி முடிஞ்சு அவர் 10 வருட பதவி நிகழ்ச்சி முடிகிறப்ப அவர் கலந்துக்கவே இல்லை ராகுல் காந்தி. அவர் வெளிநாட்டில், Manmohan Singh அவர்கள் வெளிநாட்டில் நம்ம மத்திய இந்தியாவுக்கான பெருமை மிக ஒரு நிகழ்ச்சி நடக்கையில் இங்கே வந்து Manmohan சிங்குக்கு எதிராக அவர் கொண்டு வந்த ஒரு சட்டத்துக்கு எதிராக மீடியாவில் வந்து பேசுகிறாரு. இப்படி Manmohan சிங்கை வந்து மிகப்பெரிய அளவில் அவமதிச்சது காங்கிரஸ். அதோட தலைவர்களை, முன்னாள் தலைவர்களை அவமதிச்சது காங்கிரஸ். ஆனால் அவங்க இப்போ சொல்கிறாங்க பிஜேபி வந்து எங்கள் தலைவர்களை வந்து அவமதிச்சுட்டு அப்படின்னு. அவங்க சொல்கிற பொய்யில், நூறுக்கணக்கான பொய்யில் இதுவும் ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். நன்றி.